ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டுருக்கோன்னா, சும்மா வேப்பிலை பறிக்க போகிறோம். நைட்டெல்லாம் தூக்கம் வரல. மணி என்ன ஆகுது?
மந்திரிக்கிறதுக்காக.
மணி என்ன ஆகுதுன்னு கொஞ்சம் சொல்லு.
மணி என்ன 6ஆ 7ஆ 6 இருக்குமா?
சரி, 6 இருக்கும். சென்னையில் அங்கங்கே வேப்பிலை மரம் இருக்கும். இப்போல்லாம் வேப்பிலை மரமே இல்லை.
எங்கடி மரத்தையே காணோம்.
இப்படி போன மரம் ஸ்டாண்ட் எடுத்துன்னு வந்திருக்கலாம் போல. பிக் பாஸ் கலையரசன் செலிபிரிட்டி பிளாக் இப்படியே இப்படியே வச்சுன்னு வர ரோட்டில் கொஞ்சம் கூட அசிங்கம் பார்க்காம.
மரத்தை காணோம். செலிபிரிட்டியா? கலைஞர்கள்
மக்களே, நான் வந்து ரொம்ப குண்டாயிட்டேன், அது பாருங்க.
கொஞ்சம் ஓவரா குண்டாயிட்டா.
ரொம்ப குண்டாயிட்டேன். எல்லாம் வந்து இவரால தான். ரொம்ப வந்து எனக்கு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க இவங்க ஃபேமிலியே சேர்ந்து. அதனால தின்ட்டு தின்ட்டு வீட்டிலேயே வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன் நான். எந்த சம்பவத்துக்குள்ளேயும் வர விருப்பம் இல்லை. அதனால வந்து உடம்பு நல்லா பீப்பா மாதிரி போட்டேன். நல்லா ஜிம்முக்கு நல்லா போயின்னு நல்லா என்னை நல்லா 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 மெயின்டைன் பண்ணிருந்தேன். சார் வந்தார், பிக் பாஸ்குள்ளே போனார், என்னை வீட்லேயே முடக்கிட்டாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சொல்லி முடிச்சிட்டேன்.
ஸோ அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, திரும்பி வெயிட் லாஸ் வந்து பண்ணலான்னு இருக்கேன். திரும்பி வந்து வெயிட் கம்மி பண்ணணும். ஃபுல்லாக ஒர்க் அவுட் வீட்லேயே பண்ணலான்னு இருக்கேன். ஜிம்முலாம் போகிறது, ஜிம்மு போய் விட்டதுனால தான் இவ்வளோ பெருசாகிட்டேன். அதனால் திரும்பி வீட்லேயே வந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்றதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு அழகாக ஃபிட்டாக அழகாக பழைய பிரகாவா ஆகலாம் அப்படின்னு இருக்கேன்.
கை வலிக்குது.
கை வலிக்குதாங்க, பண்ணலாம். ஏ புடிச்சுன்னு வாடா, வலிக்கிட்டோம்டா.
சத்தியமா கை வலிக்குது. இந்தா இங்க இருக்கு, நான் பிடுங்குறேன்.
எங்க
இது மலை வேம்பு.
எங்களுக்கு சின்ன அதோ அதோ
அது மலை வேம்பு. இந்த சத்தனா நீ பிடி. இங்கே இருக்கு கருவேப்பிலை.
ஏ முருங்கீரை இருக்குதுடா, இது பறிச்சா
சண்டை கிண்டை வந்துட போகிறாங்க. இந்த இதுக்கு எந்த ரோட்டில் போகலாமா? இந்த இருக்கு பாருங்க.
வேப்பிலையா தெரு தெருவா சுத்த விட்டுணும்.
இங்கேயே இருக்கு மரம். ஆனால் ஹைட்டாக இருக்கே. இது இந்த வண்டி மேலே ஏறி எடுக்கிறியா, பறிக்கிறியா? ஆனால் இலைலாம் ரொம்ப முத்தி போயிட்டு இருக்குதா.
இது உள்ள என்ட்ரன்ஸ் இல்லை போல. பாரு, அந்த நம்ம வீட்டு மாடு அப்படி இருந்துச்சுன்னா நல்லா அந்த மாதிரிலாம் பிடிங்கல. ஆனால் இவ்வளோ மரம் இருக்கேடி, ஒரு மரம் கூட கண்ணில் பார்க்கலன்னு சொன்ன பார்த்தா இவ்வளோ மரம் இருக்கு.
அதுதான் வெளியே வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கணும் ஏரியாவை.
இதுக்குள்ளே பாரு எத்தனை மரம் இருக்கு. ஃபுல்லாக வேப்ப மரம் தான். வேப்பிலை எதுக்கு?
வேப்பிலை வந்து அரைச்சி குடித்தோன்னா கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. அதனால் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கள்ல, வேப்பிலை எதுக்கு அப்படின்னு.
ம்.
காலையில் வெறும் வயிற்றுல வேப்பிலையை குடித்தோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் அது சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி
பிளட் பியூரிஃபிகேஷன்.
வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லைன்னு.
விருந்து.
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க காலங்காத்தால. நம்ம இப்படியே வீடியோ எடுத்துன்னு போனால் எல்லாம் ஜர்க் ஆகிடுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் வீடியோ கட் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி இந்த வேப்பிலையை வந்து பறிச்சுட்டோம். கொஞ்சம் கிட்ட வாயேன். வண்டியில் போகணும்னு நினைக்காதீங்க. மணி கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மணிங்க? 6 மணிக்கு போகணுமா?
6 மணிக்கு.
6 மணிக்கு போய் மணி இப்போ 9:30 9 இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எல்லா மரமும் ரொம்ப ஹைட்டு, ஏறி பறிக்க முடியல. ஒரு 10 சந்து கிட்ட சுற்றி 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 வந்து ஒரு 4-5 வீடு வேற பார்த்தோம். இதுதான் நல்ல வேலை இந்த வேப்பிலை பண்ண ஒரு விஷயம். வீடு வேற நாங்கள் தேடிட்டு இருக்கோம். இருக்கிற வீடு வந்து நாங்கள் வீடு வேற தேடிக்கிட்டு இருக்கோமா. அப்படியே ஒரு 4 சந்து ரவுண்ட் அடித்து ஒரு 6 வீடு கிட்ட வீடு பார்த்துட்டு, ஆனால் எந்த வீடும் செட் ஆகலை. ஸோ வீடு பார்த்துட்டு அப்படியே டிஃபன் வாங்கிட்டு, ஏன்னா நாங்கள் இதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். இந்த வேப்பிலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தான். நம்ம அரைச்சி குடித்தோன்னா நிறைய நோய்க்கு வந்து மருந்து இது. எப்பயாவது குடிங்க, அப்பப்போ மாதத்துக்கு ஒன்ஸாவது குடிங்க. நான் ஒரு 3 டேஸ் ரெகுலராக எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
இன்னொன்று என்னென்னா, பசங்களுக்கும் வந்து வயிற்றுல பூச்சி ப்ராப்ளம்லாம் இருக்கும்ல குழந்தைங்களுக்கு. ஸோ இதை அரைச்சி ஒரு 3 நாள் கண்டினியூஸாக கொடுத்தோம் அப்படின்னா பூச்சியெல்லாம் வந்து வந்துடும். ஸோ குழந்தை வச்சுருக்கீங்கன்னா நிறைய மருந்து அது இதுன்னு மாத்திரை கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து வேப்பிலையை அரைச்சி கொடுக்கலாம். அது ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் வந்து வேப்பிலை அரைச்சி குடிக்கிறோம். வேறு வேறு அவ்வளோதான் மக்களே. இன்னும் நீங்கள் வந்து கேட்கலாம், ஏன்னா எப்போ ஜாயின் பண்ணீங்க, எந்த அப்டேட்டும் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு. இது கூட சும்மா கேஷுவலாக தான் எடுத்தோம். சும்மா எடுப்போம், வீடியோ போடுவோம், நம்ம இவ்வளோ காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டோமே, ஸோ நம்ம வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ எடுத்தோம். எந்த ஒரு ஐடியா எதுவுமே இல்லை, சும்மா தான் எடுத்தோம். நம்ம ரொம்ப நாளாக யூடியூப் சேனலில் வேறு வீடியோ போடலையா, ஸோ அதனால் சும்மா தான் எடுத்தோம். இதில் வந்து எங்களுக்குள்ளே சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இவர் மேலே கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லலாம். எனக்கு வீடியோ போடவே என்னமோ மனசே வரமாட்டேங்குது. ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாகவே இருக்கா. ஸோ ஒன்றுக்கு பதில் சொல்ல போய் இன்னொன்று ஒன்று வரும், அந்த மாதிரி ஆயிடுது. அதனால் இப்போதைக்கு சேர்ந்து தான் இருக்கிறோம். சேர்ந்து இருக்கோம் மீன்ஸ் அவங்க தனியான்னு சொல்ல முடியாது. ஷூட்டிங் போவாங்க, வருவாங்க, இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் போவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. என் கூட பெர்மனண்ட்டெல்லாம் இல்லை ஒன்று. சார் கொஞ்சம் வாய் திறந்து பேசுங்க.
ஆமாம், நான் தெரியும் எல்லாருக்கும். நான் வளசரவாக்கம்ல இருக்கேன் நான். ஸோ இங்கேயும் இருப்பேன், அங்கேயும் இருப்பேன். அப்புறம் ஷூட்டு போவேன். எங்கே இருக்குன்னு தோணுதோ வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இந்த மாதிரி இருப்பேன் நான்.
இவர் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுலாம் நிறைய விஷயம் வந்ததில்ல, காசுக்காக சேர்ந்துட்டோம் அப்படி இப்படின்னு. அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். 2 பேரும் சேர்ந்தே வீடியோ போடுவோம். வீடியோ போடுறேன்னு சொன்னேன், கொஞ்சம் மனநல சரியில்லாதான் என் உடம்பு பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப வீக் ஆகிட்டேன். ஸோ கை வலிக்குதா? இடியாப்பம். ஒரு வழியாக வேப்பிலையை வந்து அரைச்சிட்டோம். வடிகட்டிட்டு குடிப்போமா? என்னடா வடிகட்டவே முடியல. வேம்பு கஷாயம், வேம்பு ஜூஸு, வேம்பு என்னது அத்தை என்ன சொல்ல கலை, எப்படி பிக் பாஸ்ல இருந்த மாதிரியே எப்படி வாய் அப்படியே அடைச்சிக்கிட்டே இருப்பீங்களா? ஆ, வாயை எப்படி மூடிக்கிட்டே இருப்பீங்களா கலையரசன் நீங்க?
6 மணிக்கு 10 தெரு கூட்டு போயிட்டு வந்துட்டு.
ஆமா, நல்லது கிடைக்க கொஞ்சம் கஷ்டம்தான். கெட்டது மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கும், எங்கனாலும் கிடைக்கும். நல்லது கிடைக்க கஷ்டம் தானே மக்களே.
அதுதான்.
என்ன மாதிரி தான், பிரகா மாதிரி தான். எப்படி பிரகா கடைக்கு கஷ்டப்பட்டியோ அந்த மாதிரி தான் நல்லது கிடைக்கலாம் வந்து கஷ்டப்படணும்.
ம், சரிங்க.
ஏய், என்ன சிரிக்கிற? உண்மையா பொய்யா?
உண்மைதான். கேட்டுக்கோங்க மக்களே.
ஆ, இந்த ஃபஸ்ட்டு நீ தான் குடிக்கணும்.
சொன்னேன். ம், இல்லை, நான் எனக்கு வேணாம்.
நீ தான் குடிக்கணும்.
குடி.
அப்படின்னா குடி, நீ குடி.
குடி. எனக்கு ஒரு புட்டு கூட வேணாம்.
உன் உடம்புல தான் ஃபுல்லாக வைரஸ், கிருமி, தொற்று எல்லாம் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் இருக்குது.
நீ தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும்.
ம், நீ குடி.
ஏய், நீ குடி.
குடி குடி. ஐயோ, எப்படி ஜூஸ் குடி.
கேமரா கோணலாக இருக்கு.
ம்.
குடிக்கவா?
ம், மடக்கும் குடி சார்.
கடவுளே என்னை காப்பாத்து. மக்களே, சேர்ஸ். குடிக்கலாமா? நீ ஃபஸ்ட்டு குடி.
எனக்கு வேணாம். ஐயோ.
ஏய், இப்போ நான் குடிச்சிட்டு உனக்கு ஊற்றி கொடுப்பேன், நீ குடிக்கிற.
உனக்கு என்ன? ம்.
பீர் குடிக்கலாமா?
ம்.
சரக்கு, ஹாட்டு, குவாட்ரு, சிகரெட்டு, டம்மு, வேற என்னது?
ம். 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 ம்.
வேற என்ன இருக்குது?
வேற கூலிப்பு.
சரக்கு,
ஆன்சர். ம்.
அதெல்லாம்.
ம். ம்.
பொண்ணு.
ம்.
ஆ ஆ ஆ ஆ, பொண்ணு கண்ணு, பொம்பளை கம்பளை.
ஆஹா. ஆஹா. ம். இதெல்லாம் தேவையா கோபி உனக்கு?
சரக்கு. பீப் கலையரசன், பீப் கலையரசன்,
குடி. ம், குடிடி.
பிபி கலையரசன்.
ம். இந்த அரை கிளாஸ் ஜூஸை குடிக்க எவ்வளோ அலப்பறை பாரு.
எனக்கு உண்மையை சொல்லப்போனால் எனக்கு வந்து ஃபுட் அலர்ஜி இருக்குது. அதாவது இந்த நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து உடம்புலாம் வந்து தடுத்து தடுச்சா ஆகிடுது, தடுப்பு தடுப்பாக ஆகிடுது. காலையிலேருந்து நைட்லேருந்து தூங்காததுனால எனக்கு டங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு எவ்வளோ மன உளைச்சலை உண்டாக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதனால் நான்வெஜ்ஜை சாப்பிட்டாலே வந்து அலர்ஜி ஆகி போயிடுது. மாத்திரை போட்டாலும் செட் ஆகலை. அலர்ஜிக்கு மாத்திரை எடுத்தால் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அலர்ஜிக்கு ஒரு அருமருந்தாக நான் இந்த வேப்பிலையை வந்து பார்க்குறேன். யாரும் சொல்லலை, என் உள் மனசு வந்து எனக்கு பிராண்டுச்சு, நீ வந்து வேப்பிலையை குடி, அப்போ தான் உனக்கு சரியாகுன்ற மாதிரி. ஸோ ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணுறேன்.
குடிச்சிரு.
சரி நான் இது எடுக்க போகும்போது நானும் குடிக்கிறேன். நீ எதுக்கு? நீ எதுக்கு?
நான் நாளைக்கு குடிக்கிறேன்.
இல்லை இல்லை, நீயும் தானே குடிக்கிறேன்னு.
இல்லை, நாளைக்கு.
சரி சரி, நீ நாளைக்கு குடி, நாளன்னைக்கு குடி. எது குடிக்கணும்னு நீ நினச்ச? என்னோட ப்ராப்ளத்துக்கு நான் சொல்லிட்டேன், இதுதான் என்னோட ப்ராப்ளம்.
ம். நானும் ஸ்டொமக் ஏக்காக இருக்குது. சரி, உள்ளே ஏதாவது புழு பூச்சியெல்லாம்
உன் மூஞ்சியை காட்டு, காமிச்சு சொல்லு.
இருந்தால் வெளியே வந்துடும் வேப்பிலை குடித்தா. அதனால வந்து நானும் குடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஸ்டொமக் பெயினா?
ம், ஸ்டொமக் பெயின் இருக்குது.
உண்மையாகவே சொல்கிறேன், இது வேப்பில் வந்து கிரேட்.
பசிக்க மாட்டேங்குது.
இப்போ எல்லாம் வந்து வாட்ச் பண்ணியிருப்பீங்க, நீ எப்படி தான் இது குடிப்பியா குடிக்க மாட்டியா, இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கியே, குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து குடிடி குடிடி உன் ரியாக்ஷனை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குடிக்கிறேன். சிவ சிவா சிவனை நினச்சி குடிக்கிறேன்.
ம். குடி.
ஸ்மெல் பண்ணி பாரு. ஆ குடிக்குவா?
ம்.
என்னங்க மக்களே, நீங்களும் கொஞ்சம் குடிங்க.
ம்.
ரொம்ப வெறுப்பேத்துறனோ? குடிக்கட்டா? குடிக்கவா? குடிக்கவா?
ம்.
ஒன்றா தான் கேட்குறேன், குடிக்கவா?
குடி.
விஷத்தை எடுத்துன்னு வந்து குடிக்கட்டான்னு கேட்டால் கூட குடின்னு இல்லை நீ. ஆமாம் தானே? ஆமாம் தானேடா?
இல்லை, குடி.
பாவி, சத்தியமாக சொல்கிறேன், நீ குடிக்கலாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
ஆஹா, எனக்கு தெரியாது.
குடிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவ?
ஆஹா, குடிக்கிற நான் குடிப்பேன். இப்போ நீ குடிக்கணும், வெடி கட்டி தருவேன், நீ குடிக்கிற. குடிக்கிறேன் மக்களே, குடிக்கிறேன்.
குடிடி.
நீ ஏன் அழுகுற? உன் மண்டையில என்ன பிரச்சனையா? குடிக்குவா?
ம்.
ஏ உண்மையாவே கொடூரமா இருக்கும்டா.
முழுங்கிரு. தண்ணி குடி. இல்லை ஜீனி போட்டு,
முடிக்கிட்டேன்டா.
ஜீனி போட்டுக்கோ.
ஜீனி போட்டால் குடிக்கிறதே வேஸ்ட்டு.
தண்ணியாவது குடி.
நல்லா தாங்குது, டேஸ்டாகுது, குடி.
சரி குடி, குடி நீ.
இல்லை நான் குடிச்சிட்டேன், நீ குடி. டேஸ்ட் சத்தியமா.
இங்கே பாரு, எனக்கு வந்து
தண்ணி நிறைய ஊற்றுயேன், கசப்பே இல்லை.
நானும்
இரு, நான் இப்போ வெடி கட்டுறேன். சத்தியமாக குடிக்கலன்னு வச்சுக்கேன், குடிக்கலன்னு வச்சுக்கேன்.
குடிக்கல என்ன குடி தண்ணி நடத்த மாட்டியா?
குடிக்கலன்னா அப்புறம் நீ உன்னை குடிக்கவே விட மாட்டேன். எப்பயாவது குடிக்கிறத கூட குடிக்க விட மாட்டேன்.
சரி அப்போ நான் குடிச்சுக்கிறேன்.
பிரச்சனை பண்ணுவேன், சண்டை போடுவேன்.
சரி நான் குடிச்சுக்கிறேன், குடிக்கிறேன். வடிகட்டு.
குடிக்கிறியா?
ம்.
பார்த்துக்கோங்க. குடிக்க விட மாட்டேன்னொடனே நான் குடிக்கிறேன். பார்த்துக்கோங்க, நீங்களே வடிகட்டி தரேன்.
உன் சீரியஸாகவே அந்த அளவுக்குலாம் கசப்பு இல்லை. அப்படியே வந்து குடிக்கவே முடியாது அப்படிலாம் இல்லை. சரியா?
ம்.
நல்லா தான் இருக்கு, குடிச்சிடலாம்.
போகும்போது நீ என்ன எவ்வளோ ஊற்றிட்டுருக்க?
ஏ என்ன, நான் குடிச்சது அளவுக்கு தான் உனக்கு ஊற்றுறேன். கொஞ்சம் பசங்களுக்கு வச்சு என்ன என்னை வந்து இப்படி ஃபுல்லாக காமிச்சு என் தொப்பையெல்லாம் வந்து நீ காட்டணும்னு நினைக்கிற, அப்படிதானே? ஓகே, அதான் சொன்னேன், உனக்கு தான் வைரஸ் கிருமி தொற்று எல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால நீ என்னை விட கொஞ்சம் அதிகமாக தான் குடிக்கணும். என்ன ஒன்று, நீயே பூஞ்சை அளவுக்கு தான் இருக்கிற, ஒன்றையும் அழிச்சிருமா அப்படிங்கிற ஒரு பயம் தான் எனக்கு. என்ன காட்டுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் குடிங்க பார்க்க. குடிங்க பார்க்கலாம். இப்படிலாம் ஸ்மெல்லாம் பண்ணக்கூடாது. அடடா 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 அடடா. இங்கே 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 பார்க்கணும் உங்களை. எப்படி இருந்துச்சு? டேஸ்டாக இருந்துச்சுல? ம் ம் என்னது?
ம். வாந்தி எடுத்து விட்டுரு.
சாமி ஆடும் போது நல்லா வேப்பிலையை கடிச்சு நாறுல்ல, என்ன அது வேறு இது வேறு, எல்லாம் ஒன்று தான்.
அது வேற இது வேற. மக்களே நல்லா தான் இருந்துச்சு ஜூஸ், ரொம்ப கசப்பாலாம் இல்லை.
நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க, குடிங்க. கசப்பு.
கண்டிப்பாக ஒரு 3 நாள் தொடர்ந்து குடித்தா பாத்ரூமில் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. உள்ளே இருக்கிறதெல்லாம் அடிச்சுன்னு பிடிங்கின்னு வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ம் நீங்களும் வந்து வேப்பிலை குடிங்க.
நாளைக்கு என்ன ஜூஸ்?
நாளைக்கு வேப்பிலை தான். ஏன்னா ஒரு 3 டேஸ் வந்து
அம்மா இன்றைக்கி என்னம்மா சாம்பார், நாளைக்கு பருப்பு சாம்பார், அடுத்த நாள் காய்கறி சாம்பார். சரி.
இல்லை இல்லை, வேப்பிலை மட்டும் ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய ஜூஸ்லாம் குடிக்கலான்னு நாங்கள் ஒரு ப்ரிப்பரேஷனில் இருக்கிறோம்.
எஸ்.
என்னென்ன ஜூஸ் சொன்னேன் காலையில்?
ஆம்லா,
என்ன ஆமலாங்கன்னு இருக்கிற தமிழில் சொல்லு.
நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட்டு, அப்புறம் அருகம்புல் ஜூஸு, அப்புறம்
ம் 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 ஏய் இப்படி தான் சொல்லுவியா? ஒரு ப்ராப்பராக சொல்ல மாட்டியா?
இல்லை நெல்லிக்காய் ஜூஸு, அதில் அப்புறம் இன்னொரு நாள் வந்து பீட்ரூட்டு, இஞ்சி, லெமனா அதெல்லாம் போட்டு அது ஒரு நாள் ஜூஸு, இன்னொரு நாள் அருகம்புல் ஜூஸு, இன்னொரு நாள் கத்தாழை ஜூஸு.
ஒரு நாள் வந்து நெல்லிக்காய் ஜூஸு. ம் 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 ம்
ஸோ அப்படி ஒரு வீட்டில் இருக்க ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு ஜூஸ்.
ம்
அதில் வீக்லி ஒன்ஸு கட்டாயம் வேப்பிலை ஜூஸ்.
அப்புறம்
அப்புறம் வேறு ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புறியா?
ஒவ்வொரு வீடியோவாக சொல்லலாம். இன்றைக்கி வந்து இந்த ஜூஸ் பற்றி மட்டும், இதில் இருக்க நன்மைகள், இதை பொறுத்த தீமைகள்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ ஃபுல்லாகவே நன்மைக்காக மட்டுமே மக்கள் பயன்படுத்துங்க.
ம்
குழந்தைங்க வச்சுருக்கவங்களாம் பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
ம் ம் வயிற்றுப்பூச்சி.
நம்ம அம்மா போட்டால் கூட லைக் 3 நாள் இந்த ஜூஸ் கொடுப்பாங்க.
ம் ம் ஏய், நைட்டெல்லாம் தூங்காமல் எனக்கு கிறுகிறுன்னு வருதுடா, கொஞ்சம் சீக்கிரம் பேசுடா.
அது சயின்டிஃபிக்காக ரீசன் வந்து இப்போ நாங்கள் சொன்னதாக கூட இருக்கலாம்.
அப்போ கண்ணெல்லாம் சொக்கிடுச்சு.
ஸோ அதனால் இந்த ஜூஸை ட்ரை பண்ணுங்கள், குடிச்சு பாருங்கள், என்ன ரிசல்ட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கண்ணெல்லாம் கருவளையம் வந்துச்சு மக்களே.
ஆமாம் மக்களே.
ஒன் டே வந்து தூங்காமல் இருந்தாவே எப்படி ஆயிடுது பார்த்தீங்களா?
மீண்டும் ஒரு நல்ல ஒரு விளாகில் சந்திப்போம். அதுவரை
மீண்டும் வந்து ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் வீடியோ போடுவீங்க, அதுதான் உங்களோட கமெண்ட்டாக இருக்கும். வேறு என்ன வரும் சொல்லு? எப்போ கலையரசன் வீடியோ போடுவீங்க அதுக்கப்புறம்? சரி, என்ன என்ன வீடியோ போடலான்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
அது பிபி உள்ளே போயிட்டு வந்தது, அப்புறம் ரீஜாயினிங் வீடியோ எப்படி என்ன, ஆமாம், எப்படி திருப்பி ஒன்றா சேர்ந்தோம் அந்த வீடியோஸு.
ஆ, என்ன ரீஜாயினிங்? ம் சரி சரி, நம்ம வந்து அது பெருசாக வீடியோ போடலாம்.
ம்
ஆனால் இப்போ எல்லாருக்கும் டவுட் இருக்கும்ல, நீ பிபிக்குள்ளே போகும்போது தான் நம்ம சேர்ந்தோம் அப்படின்னு.
ம் ஆமாம்.
ஆனால் நம்ம எப்போ சேர்ந்தோம்?
இல்லை,
சேர்ந்தோம் மீன்ஸ் ஒன்றா வந்து ஒரே வீட்டில் இருக்கிறதுங்கிறது அப்புறம். ஆனால் நம்ம பேசுனது எப்போ? அது
பேசினது முன்னாடி இருந்தே தான் நம்ம பேசிகிட்டே இருந்தோம்.
முன்னாடி இருந்தேன்னா எத்தனை மாதத்துக்கு?
நாங்கள் தேனியில் அப்பா இறந்ததுக்கப்புறம் அங்கே போய் இருக்கும்போது இருந்தே வந்து பேசிகிட்டு இருந்தோம். பட் அது நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அந்த மாதிரி தான், கணவன் மனைவியாக அந்த மாதிரி இல்லை.
ம்
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து குழந்தைங்கிட்ட பேச ஆரம்பித்தேன் ஒரு சில மாதங்கள்.
ம்
அதுவும் குழந்தைங்கிட்ட மட்டும்தான். அப்பையும் ஒரு ஃப்ரெண்டாக.
மாற்றி மாற்றி சொல்லுடா. ஃபஸ்ட்டு குழந்தைங்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அட்வைஸ் பண்ண பேச ஆரம்பித்தேன்.
அது ஏன்னா அந்த டைமில் நான் சூசைட்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்லாம் சொல்லி பிளாக்மெயில் பண்ணேன். லைக் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணனால வந்து அப்போ வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அப்பா வேணும், நம்மளும் அப்பா இல்லாமல் வளர்ந்தோம் அப்படின்லாம் ஒரு அட்வைஸ் கொடுத்து, திருப்பி மேலே வந்தால் நான் உனக்கு கிடைப்பேன், ஆனால் நீ வரணும், இப்படியே உடஞ்சிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு இருந்துச்சு.
ம் அதுக்கப்புறம் தான் பிபியோட இதெல்லாம் வந்து வந்தது.
அப்டேட் அதுக்கடுத்து தான் படம் அதெல்லாம் வந்துச்சு.
ஆமாம்,
அப்புறம் பிபி வந்துச்சு.
எல்லாமே நான் பேசினேன். ஓகே, நான் வந்து உனக்கு கிடைப்பேன், நீ வந்து நல்லா வரணும் அப்படின்னு அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு முடியே கட் பண்ணது. இதெல்லாம் வந்து எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லுவேன், அது பெரிய வீடியோவாக போகும். சரி, நாங்கள் அதை பற்றியே பேச மாட்டேங்கிறோமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த, ஆமாம், இந்த வீடியோ.
இது ஒரு சின்ன ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கோம். அதை ஒவ்வொன்றுமே தனித்தனியாக இருக்குது.
நிறைய நிறைய இருக்குது.
பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம் பாருங்கள்.
எனக்கு இப்படி பண்ணும்போது பாருங்க, சதை
ம்.
நல்லா வெயிட் போட்டேன் மக்களே, பயங்கரமாக வெயிட் போட்டேன்.
குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்.
வெயிட் லாஸ் பண்ணுறேன், அதுவும் வீடியோ போடுறேன் நான்.
ம்.
இங்கே பாருங்கள், இப்படி இருக்கிற இந்த டபுள் சின் மூஞ்ச வந்து இப்படி ஷார்ப்பாகி காட்டுறேன்.
நான் இப்படி இருக்கிறத வந்து இப்படி ஆக்கி காட்டுறேன்.
கை வலிக்குது, நான் கொஞ்சம் புரியுதாப்பா?
ஆமாம், எனக்கு மட்டும் வலிக்கும்ல, நானும் வலிக்குன்னு சொல்லும்போது பிடிங்க கலையரசன்.
எனக்கு வந்து சதை அதிகம், உனக்கு வந்து வெறும் எலும்பு அப்பா.
எலும்புனால தான் இதெல்லாம் செல்ஃபி ஸ்டிக்கா?
சரிங்க மக்களே, thanks for வாட்சிங். அடுத்து வர வீடியோவும் இதே மாதிரி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஜாயின் பண்ண வீடியோ பயங்கர பெருசு, நிறைய இருக்குது அதில். அவங்க ஃபேமிலி வேறு மிங்கிள் ஆகியிருக்காங்க அதில். ஏன்னா அவங்க நிறைய பேசியிருக்காங்க என்னை பற்றி. ஸோ அதில் கொஞ்சம் கழுவி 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 ஊற்ற வேண்டியதெல்லாம் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் எவ்வளோ வலி அனுபவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. ஸோ இவங்க பட்ட வலியும் நான் தான் பார்த்தேன், நான் பட்ட வலியும் நான் தான் பார்த்தேன். அதனால் என்ன நிறைய பேசிட்டாங்க, அதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்க வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு இல்லை, மக்கள் தவறாக புரிஞ்சுக்கின மக்களுக்கு என்னோட கருத்தை நான் சொல்ல வேண்டியது இருக்குது.
மக்கள் புரிஞ்சு கொண்ட மக்கள்.
மற்றபடி யாரை பற்றியும் எனக்கு பேசணும் அவசியம் இல்லை, யாருக்கும் ரிப்ளை கொடுக்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. ஸோ எங்களை எப்போவுமே வாட்ச் பண்ணுற மக்கள், எங்களை பற்றினாலும் தெரிஞ்சுக்கணும் விசாரிக்கணும்னு நினைக்கிற மக்களுக்கு நான் என்னோடய கருத்தை சொல்லணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் எனக்கு இருக்குது. மற்றபடி வேறு பகை, ஈகோ, கோபம், வன்மம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ thanks for வாட்சிங் மக்களே. அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். Love you all. Bye.